Okay, action, rolling.
மீன் மீனை கவலை மீன் காணாங்கத்தா மீன் மீனை.
நான் மீன்காரன் இல்லைங்கண்ணா.
ஆ வாங்கம்மா.
என்ன மீன் இருக்கு?
காணாங்கத்தா இருக்கு, கவலை இருக்கு.
அப்படியா? இது என்ன கவலை காணாங்க இது?
ஆமாம், இது காணாங்கத்தம்மா.
எவ்வளவு கிலோ இது?
நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
கிலோ நாற்பது ரூபான்னு கொடுங்க.
ஏடிங்க.
ஐயோ, அப்பா, அடிக்கிறான்.
யோ, யோ, ஏய், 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 அந்த பிள்ளை கொடி
ஐயோ,
ஏய் இல்லையா,
ஏன் அடிக்கிற அப்படி? யார் நீ அந்த பிள்ளை கொடி அப்படி அடிக்கிற நீ?
ஏய், கேட்டா டூபாக்காரு மூஞ்ச பாரு.
அவன் டுபாக்கர் மாதிரி பேசுறான். ஆ
மீன் கேட்டா அதுக்கு வந்து
ஏன் மீன் வாங்குறதா அடிப்பியா நீ?
நூற்றம்பது ரூபாய்க்கு மீனுக்கு நான் விலை விற்கிறேன், நாற்பது ரூபாய்க்கு கேட்குறான்.
அடிப்பே நீ அப்படி?
ஆ அவட்ட
அதுக்கு தரமாட்டேன்னு சொல்றேன்டா.
யோ யோ,
இதுல நீ வேற நாட்டா பஞ்சாயத்து தீர்ப்பு.
போய் இப்படி போய் ஏன் அந்த பிள்ளை இப்படி அடி பொம்பளை பிள்ளைகளே?
என்ன அப்படியா நீ? ஏன்
நீ வேற தீர்ப்பு வரல. ஆ வரண்டி போறடி
மூஞ்சி முகரையும் பாரு நல்லா.
போய்க்க.
நீ ஏம்மா இந்த மீன் இங்கே வாங்குற வேற இடம் இல்லையா?
தரமாட்டேன் தரமாட்டேன் சொன்னா அதுக்கு எப்படி நீ என் மேல கை வைக்கலாம்? நீ என் மேல கை வைக்கலாம் எப்படி கை வைக்கலாம்?
யாரு உங்க அப்பா நான் முதல்ல போட்டிருக்கான்?
மூஞ்சி மேல குத்தணும் அப்படியே.
உங்க அப்பா நான் முதல்ல போட்டிருக்கான் உனக்கு?
ம், எப்படி நீ மேல கை வைக்கலாம் வந்து?
அப்புறம் ஏன் எங்க போற நீ? பொம்பளை கை வச்சு
இவ்வளவு பெரிய வந்து
சரி, அதை விடுங்க.
பேசுற?
ரோட்ல வந்து கை வைக்கலாம் முகரையும் மூஞ்சி.
ஆ, பொம்பளை அடி பேசுற?
அடி பிச்சு எடுத்துருவோம் பிச்சு.
சரி சரி, அதை விடுங்க. கொடுத்தா கொடு, கொடுக்காம பேசாம போயிடும். பொம்பளை ஏன் அடிக்கிற நீ?
பார், பஸ் ஏற ரோட்டு பக்கம் வந்தா லாரி விட்டு ஏற்றுக்கொண்டு ஞாபகம் வச்சுக்க.
இந்த பாரு, தூக்கி உடைச்சிருவான். ஒழுங்கா ஓடி போயிடு,
லாரி தான் போகும், உயிரா
ஏமா
ஓடி போயிடு ஒழுங்கா.
போயிடும். ஆமா, ஒரு கிலோ மீனுக்கு போறாங்கறியா?
இந்த மீன் வேணாம், இந்த மீன் தான் வேற மீன் வேணாம். போமா போமா, இப்படி வாங்க நீ. ஏன் இப்படி அடிக்கிற?
ஏண்டா காட்டு கொரிலா, இப்ப எதுக்கு அவங்க அண்ணன் நடிச்சு கிழிச்சிட்டாங்கன்னு நான் இந்தாண்ட மேக்கப் போறேன், இந்தாண்ட வா.
பொம்பளை தெரியாம
இப்போ அவங்க கரெக்டா தானே நடிச்சிட்டு இருக்காங்க, நீ என்ன நடிக்கிற?
அம்மா கைட்டு.
மேடம் நான் சொல்றதை கேளுங்க, கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. மேக்கப் மேக்கப்னு மேக்கப் ஃபுல்லா போட்டு பவுடர் அப்புனா மட்டும் பத்தாது. நீங்க சூப்பரா நடிச்சீங்க, ஆனா வந்து ஒரு இடத்த மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. எப்படி தெரியுங்களா? ஒரு தடவை நடிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்ப நீ கேளு, கேளுங்க மேடம், கேளுங்க.
சொல்லு கேளுங்க.
பா, இது பாத்தீங்கன்னாமா இந்த மீன் வந்து நூத்தம்பது ரூபா. இது என்ன பாப்பா மீன்
நான் எப்படி அப்ப இருந்து பதினெட்டு வருஷம் ஜாயின் பண்ணேன்.
அது சைடில் போட்டேன். பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா கிலோ.
ம்,
கேளுங்க, நீங்க கேட்கணும்ல.
நாற்பது ரூபா தாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ரோலிங் ஆக்ஷன். என்னம்மா மீன், என்ன மீன் வாங்குற? கெண்டை மீன் வாங்குறியா இல்ல சிலேபி மீன் வாங்குறியா, காணாங்கத்தை வாங்குறியா?
காணாங்கத்து கொடுங்க.
கிலோ வந்து நூத்தம்பது ரூபாமா.
நாற்பது ரூபான்னு கொடுங்க கிலோ, அவ்வளவுதான் இருக்கும்.
என்னது நாற்பது ரூபா? அடிங்க இந்தி கிலோ அவன் அவன் நூத்தம்பது ரூபான்னு விற்கிறான். ஒரு நூறு ரூபான்னு கேட்டாவது பரவாயில்ல, கிலோ நூத்தம்பது ரூபாங்கிற இவன் நாற்பது ரூபாய்க்கு கேட்கறான்.
அது யார் அதுக்கு யாராவது அடிப்பாங்க?
நாற்பது ரூபா அவங்க கூட போயண்டி, நீ இவன் கூட போ.
மூஞ்ச பாரு, மூஞ்சி முகரி.
அடுத்த தடவை வந்தேன்னு வச்சுக்க, அங்க அந்த பக்கம் வந்துடாத, தனி லாரி ஏத்தி விட்டு விடுறான்.
வண்டி இருக்கு, அது ஒன்று எல்லாம் அடிச்சு உடைச்சிருவேன். இந்த தெருவுக்கே வரமாட்டேன்.
இப்படி இப்படி அந்த அந்த ஸ்பீச் வேணும், ஓகேங்களா? அந்த எஃபெக்ட் வேணும். இல்ல இல்ல, இது சிரிக்கிற விஷயம் இல்ல, சிந்திக்கிற விஷயம். Action rolling.
கவலை மீன், காணாங்கத்த மீன், கண்ட மீன், சிலேப்பி மீன், மீன் மீன்.
நல்லாவே இல்லை. எப்ப எத்தனை வந்த மீனோ தெரியல. எவ்வளவு கிலோ இது?
ஒரு கிலோ நூத்தி ஐம்பது ரூபாமா காணாங்கத்த மீன்.
நூத்தி ஐம்பது ரூபா, நாற்பது ரூபான்னு கொடுங்க. சும்மா. ஐயோ அம்மா,
ஏய், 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 ஒரு பொம்பளை அடி ஏன் கை வச்சு இந்தாம்மா, அதான் அடி, ஏம்மா, மீன்
அவன் ஒரு டுபாக்கர் வேலை கேட்கறான், நீ ஒரு நாத்தம்
ஏய்,
யோ.
பிடிச்சி போதா
என்னடா டுபாக்கர்
மீன் கொடுத்தா
போய்
லூசு,
முடியல போயிட்டா கூட நீ.
பின்னிடுவா பின்னு.
என்ன டுபாக்கர் வேலை கேக்குற?
ஆ, அந்த பிள்ளை கைவிட்டு அடிக்கிறீங்க.
ஆ,
இந்த பாரு,
ஆ
பார், உன்னை அந்த ரோட்டு பக்கம் பார்த்தா லாரி விட்டு ஏத்திடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
இதெல்லாம் உடைச்சிருவேன், அடிச்சு உடைச்சிருவேன்.
ஆ
இந்த மாதிரி பண்ண வச்சு வச்சுக்க.
ஆ,
என்ன ஒரு பொம்பளை பொண்ணு கை வைக்கிற?
போய் போய்.
பாத்தியா, மீன் மேல அடிக்கிற பார்த்தாலே. ஆ, ஏன் மீன் கொடுத்தா குடியில நீ போய் பேசாம போற.
கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் தானே? அதுக்கு ஏன் வந்து இது பண்ற நீ?
பொம்பளை பிள்ளை ஏன் கை பிடிச்சி அடிக்கிறீங்க? நீ அடிக்க அப்படி?
பொம்பளை மேல வந்து கை வைக்கிற?
ஆமாங்க,
எடுத்து அடிங்க.
இந்த தெருவிலே வர மாட்டேன், பாத்துக்க.
ஏன் அந்த பொம்பளை பிள்ளைய கை பிடிச்சி அடிக்கிறீங்க?
போயா பா.
மீன் கொடுத்தா முடியல போயிட்டா கூட. ஏமா இவருக்கு இல்லைன்னா வேற இல்லையா? மீன் இல்லையா?
அவன் ஒரு டுபாக்கரு நூத்தம்பது ரூபாய்க்கு லகத்த.
தரமாட்டா போக வேண்டியதானே கொடுத்தா.